இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று நிகழும். இது முழு சூரிய கிரகணமாக இருக்கும். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படவுள்ள மிக நீண்ட நேரம் நிகழும் சூரிய கிரகணம் இதுவாகும். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் நேரடியாக நகரும் போது சூரியனின் ஒளி மறைக்கப்பட்டு சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. சூரியனின் ஒளியை தடுப்பதால் பூமியில் தற்காலிக இருளை ஏற்படுத்துகிறது. இந்த நிகழ்வு தேவ ஜோதிடத்தில் முழு சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி ஏப்ரல் எட்டாம் தேதி இரவு ஒன்பது பனிரெண்டு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு முடிவடைகிறது. மார்ச் எட்டு அன்று பங்குனி மாத அமாவாசை ஆகும். திங்கட்கிழமை அமாவாசை அன்றுதான் இந்த சூரிய கிரகணமும் ஏற்படுகிறது. கிரகணம் மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் ஏற்படுகிறது. முழு சூரிய கிரகணம் தென் பசிபிக் பெருங்கடலில் தொடங்கி மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடாவை கடந்து வட அமெரிக்காவை கடக்கும். இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை காண முடியாவிட்டாலும் America, Mexico, Canada, Colombia, Bermuda, Caribbean, Netherlands, Cuba, Ireland, Russia, England, Norway, Panama, Venezuela, Spain ஆகிய நாடுகளில் இதை நம்மால் பார்க்க முடியும். இந்த சூரிய கிரகணம் சில ராசிகளுக்கு மிக எதிர்மறையான முடிவுகளை கொண்டு வருகிறது. இந்த ஆண்டில் முதல் சூரிய கிரகணம் மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், தனுஷ், கும்பம் ஆகிய ராசிகளுக்கு நல்லதல்ல. உங்கள் கௌரவம் பாதிக்கப்படலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களும் இருக்கலாம். சிலருக்கு நிறைய பணத்தை இழக்கவும் நேரிடும். தொழிலில் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கவும் நேரிடும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த முடிவையும் மிக கவனமாக எடுக்க வேண்டும். இல்லையென்றால் உங்கள் பிரச்சனை மோசமடையும். வியாபாரத்தில் பாதிப்பும் ஏற்படலாம். உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவில் விரிசலும் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் உடல்நலமும் மோசமடையக்கூடும். வரப்போகும் ஆண்டில் புதிய வேலைகளை எதையுமே நீங்கள் தொடங்கக்கூடாது. இப்போதைக்கு வீடு, கார் போன்ற பொருட்களை வாங்குவதையும் தவிர்க்கவும். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்: மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், தனுஷ், கும்பம். எளிய பரிகாரம்: கிரகண நேரத்தில் சூரியனுடைய மந்திரமான ஆதித்ய கிருதயம் மற்றும் சிவனுடைய ரோத்திரங்கள், சிவபுராணம், ருத்ரம் ஆகியவை சொல்லலாம். முடியாதவர்கள் ஓம் நம சிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லலாம். மேலும் அபிராமி அந்தாதியும் சொல்லலாம். சூரிய கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் கல் உப்பு, மஞ்சள், மூன்று வேப்பிலை கலந்து குடிக்கவும். தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை. கிரகணத்தின் போது நாம் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை தவிர்க்கவும். கிரகணத்தின் ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் சாப்பிடவும் வேண்டும். கிரகணத்தை வெறும் கண்ணில் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். கிரகண நேரத்தில் கர்ப்பிணிகள் உடலில் அரிப்பு ஏற்பட்ட இடத்தில் சொரி சொரிந்து கொண்டால் குழந்தைக்கு அந்த இடத்தில் மச்சம் போன்று கருமை நிறத்தில் ஏற்பட வாய்ப்புள்ளதாக நம்முடைய முன்னோர்களும் கூறியுள்ளனர்.
கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை. சூரிய கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்ய மிக ஏற்ற நேரம் ஆகும். சூரியன், பூமி, நிலவு ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதால் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள், கருத்துகள், சிந்தனைகள் ஒன்று கூடுவதற்கான நேரமாகும். அந்த நேரத்தில் இறைவனை வழிபடுவதும் மந்திரங்களை உச்சரிப்பதும் சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகரிக்கும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர். கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்யவும். பிறகு கல்லுப்பு போட்ட தண்ணீரில் குளித்து தீபம் ஏற்றி இறைவனை வழிபட நன்மை உண்டாகும்.